காணாமல் போனோர் தொடர்பில் யாழ் குடாநாட்டில் முன்னெடுக்கப்பட்ட 14வது சுற்று அமர்வு இன்றுடன் நிறைவடைந்துள்ளது.
தெல்லிப்பளை பிரதேச செயலகத்தில் நடைபெற்ற இன்றைய அமர்வில் 215 பேர் சாட்சியம் அளித்ததுடன் சுமார் 80 பேர் புதிய முறைப்பாடுகளை சமர்ப்பித்தனர்.
ஓ, Vattuvayal பாலம் கடந்து இராணுவ கட்டுப்பாட்டுக்குள்ள வந்த பிறகு அப்ப இவரை மாதிரி நிறைய போராளிகள் அவர் இயக்கத்தில்.
Yes. We crossed the bridge and we went into the army and they were ஒரே பஸ்ல போட்டு ஏற்றி கொண்டு போனவங்க.
ஓ, பிரான்சிஸ் ஜோசப் ஃபாதர் அவர் இப்போ மொழி பிரச்சனை காரணமாயும் பாதுகாப்புக்காகவும் ஃபாதரின் தலைமையிலே அவர் நின்றா போல அவருண்ட உதவியோட போய் சரணடைஞ்சு 2 நாள் இயக்கத்தில் இருந்தாக்களும் வந்து பதிஞ்சிட்டு போங்க, சரணடையும் அவன் சரணடைஞ்சிட்டு போங்க, நாங்கள் விசாரணை முடிய விடுவோம்.
Yes. And they said even they
அதை மாதிரி நீங்க போனீங்கன்னு சொன்னா உங்களுக்கு கடுமையான குற்றங்கள் ரெண்டு ஆமி அறிவிச்சு கொண்டிருந்தபடியே தான் நாங்கள் அதில் ஒப்படைச்சிட்டு வந்தோம் என்று சொன்னபடியே தான் ஒப்படைச்சிட்டு வந்த நாங்களே.
will be charged for serious. That is why
ஆனா இராணுவத்திட்டு ஒப்படைச்ச என் கணவர் எங்க இருக்கிறதாயும் எனக்கு ஒரு தகவலும் கிடைக்கல.
உங்களோட மானியா பிடிச்சு கொண்டு போனது காரணம் அவன் நீங்கள் அந்த சந்தேகம் நீங்க வன்னியில இருந்து பிறந்தபடியால் அவன் சந்தேகத்தை பிடிச்சு கொண்டு போனேன்.
அது அந்த ஐசிஎல் தான் நடுவே அந்த பிரச்சனை.
Yes.
அவர் தான் ஆமிக்காரம் பண்ணு கடிதம் பேணி கொண்டு போனவர் எங்கள்கிட்ட கையெழுத்து வைக்கண்டு கடிதம். அப்போ எங்களுக்கு அவையெல்லாம் டவுட்.
And mention my name, my அப்ப EPDP சொல்லி கொடுத்திருக்கலாம் மாமிட்ட.
ஓ, அவையெல்லாம் சொல்லி கொடுத்துருக்கோம்.
ஸோ தான் பிடிச்சு கொண்டு போனது EPDP தான் அவரை காட்டி கொடுத்தது.
ஓ, காட்டி கொடுத்தோம் இல்லை.
எஸ்.
இந்த கடைசி மகன் தம்பியார் இருக்கிறார் பசில் ராசபக்சா, அவர் தானே கடைசி தம்பி என்று ஆக்கள் என்று தான் அந்த இடத்துல கதைச்சார்.
ஓ, ஸோ நீர்கொழும்புல அவர் பசில் ராஜபக்ச ஆட்கள் தான் அவரை கடத்தி கொண்டு போறது.
நீர்கொழும்பு கடத்தி
இது மாதம்
14ஆம் தேதி இரவு
எத்தனை வருஷம்?
2005ஆம் ஆண்டு மார்கழி 74ல பிறந்த நீர்கொழும்புல ரீட்டாஸ் வீதி என்ற இடத்துல அவர் வந்து ஒரு இரவல் வீட்டில் இவரை எத்தனையோ தடவை போலீஸ்காரர் அந்த இடத்தில் போலீஸ் வந்து வந்து கூட்டி கொண்டு போய் விளக்கம் விளங்குறவண்டு கொண்டே கொண்டே பிறகு அவை விட்டவன்.
74ல பிறந்தவர். அப்போ அதுக்கு பிறகு கொண்டு போனவங்க கொண்டு வந்து விட இல்லை.
இல்லை இல்லை, நானும் அதே.
வேலை போன இடத்துல ஓ,
வேலைக்கு போனவரா? எங்க வேலைக்கு போனவர்?
முள்ளிவாய்க்கால்
முள்ளிவாய்க்கால்.
8 மணி தானே.
8 மணி தனியாவா போனவர்?
ஓ,
எஸ். அதுக்கு பிறகு வர இல்லை.
இல்லை
நோ. அந்த இடம் வந்து யாரோட கட்டுப்பாட்டில் இருந்தது?
இயக்கத்தில்.
இயக்கத்தில்.
ஓ, அவ தான் முடிச்சு கொண்டு போய் தான் காணாம போனோம்.
எஸ். அவங்க தான் பிடிச்சி கொண்டு போய் காணும் தள்ளி.
ஓ, நாங்கள்
என்ன கேம்ப் அது? என்ன கேம்ப்னு சொல்கிறேன் நான்.
சரியா
அதுக்கு பிறகு அவரை காணக்கூடியதாக இருந்ததா?
நாங்கள் காணல, வேற பேர் வட்டுவாரில் கண்டேன்னு சொன்னவ.
கடந்த 6 நாட்களாக யாழ் குடாநாட்டில் 3 பிரதேச செயலகங்களில் சாட்சி விசாரணைகள் நடத்தப்பட்டன. யாழ்ப்பாணம், பருத்தித்துறை மற்றும் தெல்லிப்பளை பிரதேச செயலகங்களில் காணாமல் போனோர் தொடர்பான சாட்சி விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டன.